அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى وفي القرآن العظيم وفي الفرقان المجيد. நம்ம அல்லாஹ் தாலாவுடைய மாபெரும் கிருபை, நம்ம வந்து இந்த மாதிரி மஜ்லிஸில் அல்லாஹ் நம்மளை வந்து ஒன்று சேர்த்துருக்கான். ஃபர்ஸ்ட் அல்லாஹ்க்கு நம்ம வந்து அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருக்கணும். யார் இந்த மாதிரி மஜ்லிஸில் அமர்வாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா மூணு விஷயங்களை தரேன்னு சொல்கிறான். முதலாவது என்னன்னு சொன்னால், பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில நம்ம இந்த மஜ்லிஸ் வந்து எந்திரிச்சு போவோமா. அப்புறம் ரெண்டாவது வந்து நமக்கு வந்து அல்லாஹ் தாலா ஹிதாயத்தை கொடுக்குறான். மூணாவது நமக்கு வந்து அல்லாஹ் தாலா வந்து ரஹ்மத்தை கொடுக்குறான். அப்போ இந்த மஜ்லிஸில் உட்காருடைய சிறப்பு வந்து நம்ம வந்து விளங்கி கொண்டு நம்ம உட்காரக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினாலும் அன்பாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஷஃபாத்தையும் அன்பையும் பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு வந்துட்டு கடன். மனித வாழ்க்கையிலே வந்துட்டு இன்று வந்து மனித வாழ்க்கையிலே வந்து இன்று அமையாத ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இடத்த பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அது பொருளாதாரம் தான். இப்போ அந்த பொருளாதாரத்தில் வந்து நம்ம வந்து அந்த பொருளாதாரத்துடைய நெருக்கடியால் நம்ம என்ன செய்கிறோம், அது நிறைய பேர் மக்கள் வந்து கடன் பக்கம் வந்து அந்த சூழலால் கடன் பக்கம் போயிடுறாங்க. அப்போ கடன் பக்கம் போகும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, கடன் வாங்கிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, வாங்குறாங்க. அப்போ வந்து கடனை குறித்து நம்மளுடைய இஸ்லாத்துடைய பார்வை என்ன, அதில் பேண வேண்டிய விஷயங்கள் என்ன, அதில் நம்ம அமல் செய்ய அதில் வந்து நம்ம என்னென்ன செய்யணும் என்பதை குறித்து தான் இப்போ வந்து நம்ம வந்து பேச போகிறோம். அல்லாஹ் தாலா வந்து குர்ஆன்ல சொல்றான், மன் தல்லதி யுக்ரிலுல்லாஹ கர்லன் ஹஸனா ஃபயுதாஇஃபஹு லஹு அல்ஆஃபன் கஸீரா வல்லாஹு யக்பிது வ யப்சுது வ இலைஹி துர்ஜஊன். அழகியாக அழகிய கடனாக அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பவர் யார் இருக்கிறீர்கள்? பிறகு அல்லாஹ் அவருக்கு பன்மடங்கு பெருக்கி தருவான். தர்மம் அளிப்பதால் நெருக்கடி உண்டாகும் என அஞ்ச வேண்டாம். அல்லாஹ் தான் நெருக்கடியையும் விசாலத்தையும் உண்டாக்குபவன். அவருடைய கையில் தான் சகலமும் உள்ளன. அவன் பக்கமே நீங்கள் மரணத்திற்கு பிறகு மீண்டும் கொண்டு வரப்படுவீர்கள்னு சொல்லி அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான். முதலாவது வந்து கடன் கொடுத்து உதவுவதும், ஒருத்தர் சிரமப்படக்கூடிய நேரத்துல வந்து அவங்களுக்கு நம்ம வந்து கடன் கொடுத்து உதவுவதனால வந்துட்டு அவங்களுக்கு அவங்களுக்கும் நமக்கும் வந்து பரஸ்பரம் அன்பு வந்து உண்டாகுது. க சில பேர் சொல்லுவாங்க கடன் வந்து அன்பை முறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து நபிசாசம் சொல்றாங்க, கடன் வந்து ஒருத்தர் வந்து கஷ்டப்படக்கூடிய நேரத்துல கடன் கொடுத்து உதவுவதனால வந்துட்டு அவங்களுக்கு வந்து அல்லாஹ் தாலா அவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள மொஹபத் அன்பை வந்து அதிகப்படுத்துறான்னு சொல்லி சொல்றாங்க.
அப்போ ஒரு ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ற ஹதீஸை வந்து சையதுனா ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃப்ல வந்து இந்த ஹதீஸ். ஒருவர் ஒரு மனிதர் வந்து மரண தருவாயில இருக்கிறாரு. மரண தருவாயில இருக்கும்போது அவருடைய உயிரை வந்து கைப்பற்றக்கூடிய நேரத்தை கைப்பற்றுறதுக்காக மலக்குல் மௌத் வராங்க. மலக்குல் மௌத் வந்து அந்த அந்த மனிதர்கிட்ட வந்து கேட்குறாங்க, எப்பா நீ உலகத்துல வாழ்ந்தியே, நீ ஏதாவது நன்மை செஞ்சிருக்கியாப்பா அப்படின்னு சொல்லி அந்த மலக்குல் மௌத் வந்து அந்த மனிதர்கிட்ட கேட்குறாங்க. அந்த மனிதர் சொன்னாரா, இந்த இந்த மாதிரி வந்து என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் எந்த நன்மையும் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து அந்த மலக்குல் மௌத் கேட்டாங்களா, நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுப்பா, நீ ஏதாவது ஒரு நன்மை செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லி மலக்குல் மௌத்து சொல்லும்போது அந்த மனிதர் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு சொன்னாராம், இந்த மாதிரி வந்து நான் வந்து மக்களிடத்துல வாழும்போது கொடுக்கல் வாங்கல வந்து நான் ஈடுபட்டிருந்தேன். கொடுக்கல் வாங்க அப்படின்னா சாதாரணமா நான் கடன் கொடுத்து உதவுவேன், அவங்க வந்து அந்த காசை வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த கொடுக்கல் வாங்கல் சொல்றாங்க. அப்போ வந்து அந்த கொடுக்கல் வாங்கல ஈடுபடுத்திட்டு இருப்பேன். என்கிட்ட வந்து சில மக்கள் கடன் வாங்குவாங்க, அவங்க வந்து மறுபடியும் என் இடத்துல வந்து கடன் கேட்கும் போது நான் அவங்களுக்கு வந்து கடன் கொடுப்பேன். இப்போ யாராவது ஒருத்தர் வந்து கடன் வாங்குறாங்க, அவங்கள நான் நல்லா பார்க்குறேன், அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, காசு வருது, அவங்க வந்து பழ பழக்க வழக்கத்துல இருக்கு அந்த காசு, இருந்தாலும் அவங்களால என்ன செய்ய முடியல, அவங்க கொடுக்குறேன்னு சொன்ன மாசத்துல வந்து கொடுக்க முடியல. அப்படிப்பட்ட மக்கள் என்கிட்ட வந்து கே தவணை காலத்தை வந்து அதிகப்படுத்தி கேட்டாங்கன்னு சொன்னா நான் அவங்களுக்கு வந்து தவணை காலத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுப்பேன். ரெண்டாவது ஒரு சில மக்கள் நான் பார்ப்பேன், அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நான் கடன் கொடுத்தேன்னா அது வந்து வராது, ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து என்கிட்ட வந்து கடன் கேட்டாங்க அப்படின்னு சொன்னா நான் அவங்களுக்கு கடன் கொடுப்பேன். அவங்க வந்து கடன் அவங்களுடைய கடன் அவங்க கஷ்டன்ற காரணத்தால தான் வந்து அவங்க கடனே வாங்கியிருப்பாங்க. ஆனா அந்த கடன் வாங்கியும் அதோட கஷ்டம் வந்து தீர தீராது. அப்போ அவங்க வந்து அப்படிப்பட்ட மக்கள் வந்து என்னிடத்தில் வந்து கேட்கும் போது நான் அவங்களுக்கு வந்து கடனை வந்து தள்ளுபடி செஞ்சிருவேன். இல்லை பரவாயில்லப்பா, எனக்கு இந்த கடன் தர வேணாம், அல்லாஹ்க்காக நான் அதை வந்து சொல்லிடுவேன் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொல்லும் போது அப்போ வந்து நப்சாசம் அவங்க இந்த ஹதீஸை வந்து முடிக்கிறாங்க. அதுஹலஹுல்லாஹு அல் ஜன்னா, இதை அவர் செய்ததின் காரணத்தினாலே அவரை வந்து அல்லாஹ் தாலா வந்து பொருந்தி கொண்டு அவங்க அல்லாஹ் தாலா வந்து சொர்க்கத்துல சேர்க்கிறான். அதாவது அவங்க ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்க, ஒருத்தருக்கு வந்து கடன் கேட்குறாங்க, அவங்க கொடுக்குறாங்க, கொடுக்குறேன்னு சொன்ன மாசத்துல அவங்களால வந்து கடன் கொடுக்க முடியல. அப்போ அவங்க வந்து தவணை காலத்தை கேட்கும் போது தவணை காலத்தை அதிகப்படுத்தி கொடுத்தாங்க. ரெண்டாவது வந்துட்டு அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, கஷ்டன்றதுனால என்கிட்ட கடன் கேட்டாங்க, அந்த கடன் வாங்கி அவங்களோட கஷ்டம் தீராதனால அவங்களால வந்து என்கிட்ட திருப்பி அந்த கடன் கொடுக்க முடியாது. அந்த சூழல்ல நான் அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருவேன், கடனை வந்து தள்ளுபடி செஞ்சிருவேன். இதனால வந்து அல்லாஹ் தாலா வந்து அவங்களை புரிந்து கொண்டு அவங்களுக்கு வந்து சொர்க்கத்தை கொடுத்துருக்கான். அப்போ வந்து நிறைய நம்ம நிறைய கடை கடையில கூட பார்த்துருப்போம், கடன் வந்து அன்பை முறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில கடையில பார்ப்போம், கடன் அன்பை மட்டும் இல்லை எலும்பையும் முறிக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா வந்து நபிசாசம் சொல்றாங்க, கடன் இஸ்லாத்துல சொல்றாங்க, கடன் வந்து பரஸ்பரம் அன்பை வந்து உருவாக்கும். ஏன்னா அவங்க கஷ்டப்படக்கூடிய நேரத்துல அவங்க நம்பிக்கையை வந்து கடன் கேட்கும் போது நான் அதை நம்பிக்கையை அவங்களுக்கு என்ன செய்வேன், அந்த கடனை கொடுப்பேன். அவங்க வந்து அந்த கஷ்டத்தை தீர்ந்த பிறகு அந்த கடனை என்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்ப இதன் காரணமா அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு என்ன செய்யறான், முஹப்பத்தை அன்பை வந்து அதிகப்படுத்துறான்.
அப்போ வந்து நம்ம வந்து இது வந்து இஸ்லாத்துடைய பார்வையில வந்து கடன் வந்து கொடுத்தவங்க அவங்க வாங்குற எப்படி இருக்குன்றத சொல்றாங்க. ரெண்டாவது வந்து அதே நேரத்துல வந்து கடன் வந்து வாங்குறாங்கல்ல, கடன் கொடுத்த கடன் வாங்குறவங்க வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதையும் வந்துட்டு இஸ்லாம் வந்து நமக்கு சொல்லி தருது. அப்போ வந்து நம்மளுக்கு குர்ஆன்லயே தெரியும், மிக நீண்ட அத்தியாயம் என்னன்னு சொன்னா அது சூரா பக்ரா தான். சூரா பக்ரால வந்து பெரிய ஆயத்து இருக்கும், ஆக சிறந்த சிறிய ஆயத்தும் இருக்கு. அப்ப யா அய்யுஹல்லதீன ஆமனு அப்படின்றதுல தொடங்கி வத்தகுல்லாஹு வயுஅல்லிமுகுமுல்லாஹ் அப்படின்னு சொல்லி முடியுது. அந்த இதுல வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு வத்தகுல்லாஹு வயுஅல்லிமுகுமுல்லாஹ், ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, நீங்க வந்து என்ன செய்யுங்க, ஈமான் கொண்ட இறைவாசிகளே சொல்லி அல்லாஹ் அவங்கள அழைச்சி அவங்களுக்கு வந்து கடனை குறிச்சி கடனை கடனை கொடுத்து அப்புறம் வந்து அவருடைய தவணை காலத்தை குறிச்சி, ஆணா இருந்தா எத்தனை சாட்சி, பெண்ணாக இருந்தா எத்தனை சாட்சி, இதெல்லாம் வந்து அல்லாஹ் தாலா என்ன செய்வானா விலாவரியா அந்த குர்ஆன்ல அந்த ப- சூரா பக்ரால வந்து எழுதிடுவான். விலாவரியா எழுதிட்டு வ- அல்லாஹ் வந்து முடிக்கிற அந்த ஆயத்தை வத்தகுல்லாஹு வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்துக்கோங்க, அல்லாஹ் உங்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா அந்த அத்தியாயத்தை முடிக்கிறான். அப்ப நம்ம என்ன செய்யணும், கடன் வந்து நம்ம வாங்கும் போது நம்மளுடைய நிய்யத் என்னவா இருக்கணும்னா, நான் வெகு சீக்கிரத்துல அந்த வந்து நான் அந்த கடனை வந்து நான் கொடுத்துடணும் அப்படின்ற நிய்யத்துல வாங்கணும். யார் வந்து கடனை வந்து வாங்கும் போது இவர் தானே பாத்துக்கலாம், இன்னொரு நாள் கொடுத்துக்கலாம், ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கூட கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வேற ஒரு எண்ணத்துல வாங்குவாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா காசு புழக்கம் வரும், இருக்கும், போகும். ஆனா அல்லாஹ் தாலா என்ன செய்ய மாட்டான், அவங்களுக்கு அதை அடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து அல்லாஹ் அவங்களுக்கு ஏற்படுத்த மாட்டான். அப்ப நம்ம வாங்கும்போது நம்ம நியத்து என்னவா இருந்த- இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நான் இதை வாங்குறேன், அல்லாஹ் தஆலா அல்லாஹ் அல்லாஹ் வந்து எனக்கு இதை சீக்கிரமா அடைக்கக்கூடிய தௌஃபிக்கை கொடுக்கணும்னு சொல்லி நியத் வச்சு வாங்குவாங்களோ அவங்களுக்கு அல்லாவே பகரமா நின்று அந்த கடனை வந்து அடைக்கக்கூடிய தௌஃபிக்கை அல்லாஹ் கொடுக்குறான். அதே மாதிரி வந்து ஒரு தடவை நபிசுவாசம் அவங்க மஸ்ஜிது மஸ்ஜிது நபவில வந்து ஜனாசா வந்துச்சுன்னு சொன்னா ம- நபிசுவாசம் அவங்க எப்பயுமே கேட்பாங்களா, இவர் யார், இந்த இவர் வந்து யாருக்கிட்டயாவது கடன் வாங்கியிருக்காரா, இல்ல கொடுக்கல் வாங்கல ஏதாவது ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி நபிசுவாசம் அவங்க கேட்பாங்க.
முடியுமா? முடி
அப்படி ஏற்பட்
முடி முடிவுரைக்கு வாங்கம்மா. நான் சொல்லிட்டு முடி முடிவுரைக்கு வாங்கம்மா.
ஆ சரிங்க.
ஆ.
அப்போ வந்து அவங்க வந்து ஏதாவது முன்னும் பின்னும் இருக்கா கடன்ல அப்படின்னு சொல்லி நபிசுவாசம் அவங்க கேட்கும் போது இவங்க வந்து இவங்கள்ட்ட வந்து ம், ஆமா இவங்கள்ட்ட ஏதாவது முன்னும் பின்னும் இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுடைய சொந்தக்காரங்க வந்து நான் வந்து இவருக்கு பதிலா நான் இந்த கடனை அடைச்சிறேன் அப்படின்னு சொன்னாதான் நபிசுவாசம் அவங்க என்ன செய்வாங்கன்னா, அப்படியா சரி நீங்க வந்து கரெக்டா அந்த கடனை அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நபி நபிசுவாசம் அதுக்கப்புறம் தான் ஜனாசா தொழுகையை தொலை வைப்பாங்களாம். அப்போ நபிசல்லாஸ்லம் வந்து தொலை வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா அப்ப கடனோடு ஏற்படக்கூடிய மரணத்தை வந்து நம்ம வந்து அஞ்சு கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். கடன் இல்லாத மௌத்தை வந்து அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தௌஃபிக் செய்ய தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.